ஓரணியில் தமிழ்நாடு என்ற பெயரில் தேர்தல் பிரச்சாரத்தை திமுக தொடங்கியுள்ளது. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் அதிமுக பிரச்சாரம் தொடங்கியுள்ளது. செப்டம்பர் முதல் தமிழ்நாடு முழுவதும் தவெக தலைவர் vijay பயணம் மேற்கொள்ள உள்ளதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் அறிவித்துள்ளார். 2026 சட்டமன்ற தேர்தல் வெற்றிக்கு இந்த பயணங்கள் கை கொடுக்குமா? கட்சிகள் சந்திக்க போகும் சவால்கள் என்ன என்று விரிவாக பார்ப்போம் வாருங்கள். அதிமுக திமுக பிரச்சாரம், vijay வரவால் யாருக்கு லாபம்? விரிவான ஓர் அலசல். தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கு வெறும் 10 மாதங்கள் உள்ள நிலையில் பிரதான அரசியல் கட்சிகள் பலவும் இப்போதிலிருந்தே தேர்தலுக்கு ஆயத்தமாகி வருகின்றன. அந்த வகையில் கடந்த 1ஆம் தேதி ஓரணியில் தமிழ்நாடு என்ற பிரச்சாரத்தை முதலமைச்சர் MK.Stalin தொடங்கி வைத்துள்ளார். தமிழ்நாடு முழுவதும் வீடு வீடாக சென்று மக்களை சந்தித்து அவர்களின் குறைகளை கேட்கவும் திமுக உறுப்பினர் சேர்க்கையை மேற்கொள்வதற்கும் ஓரணியில் தமிழ்நாடு என்ற பிரச்சாரம் தொடங்கப்பட்டுள்ளதாக திமுக கூறுகிறது. பிரச்சாரத்தில் வீடு வீடாக செல்லும் திமுகவினர் மகளிர் உரிமை தொகை, கட்டணமில்லா பேருந்து திட்டம், புதுமை பெண் திட்டம், காலை சிற்றுண்டி திட்டம் போன்றவற்றால் அவர்களுக்கு பலன் கிடைத்துள்ளதா என கேட்கின்றனர். அவர்கள் தெரிவிக்கும் பதிலை விண்ணப்ப படிவம் ஒன்றில் பூர்த்தி செய்கின்றனர். அடுத்து திமுக ஆட்சியை பிடித்து உள்ளதா, கட்சியில் உறுப்பினராக சேர விருப்பம் உள்ளதா என கேட்கின்றனர். ஆம் என பதிலளித்தால் அதற்கான காரணம் குறித்து 6 கேள்விகள் கேட்கப்படுகின்றன. ஆனால் அவர்களிடம் அது பற்றி முழுமையாக விவரிக்காமல் OTP வாங்கி உறுப்பினர் சேர்த்து வருவதாக குற்றச்சாட்டு எழுந்து நீதிமன்றம் வரை சென்று குட்டு வாங்கியுள்ளது திமுக. இது தவிர நீட் தேர்வு ரத்து, மாநிலத்துக்கான நிதி ஆதாரம் ஆகியவற்றுக்காக முதலமைச்சர் ஸ்டாலின் போராடுவதை ஏற்கிறீர்களா என்ற தொனியிலும் கேள்விகள் முன்வைக்கப்படுகின்றன. திமுகவை தொடர்ந்து மக்களை காப்போம், தமிழகம் மீட்போம் என்ற பெயரில் மாநிலம் முழுவதும் அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி சுற்றுப்பயணத்தை தொடங்கியுள்ளார். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் தொடங்கிய தனது சுற்றுப்பயணத்தை தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டையில் அவர் நிறைவு செய்யவுள்ளார். இதற்காக பிரத்யேக பேருந்து ஒன்று வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் ரோடு ஷோ ஒன்றை நடத்தி மக்களின் குறைகளை கேட்கவும் இந்த பயணத்தை edappadi palanisamy பயன்படுத்திக் கொள்வதற்கு திட்டமிட்டுள்ளார். தற்போது பாதுகாப்பு காரணங்களுக்காக அவருக்கு வழங்கப்பட்டு வந்த Y+ பிரிவு பாதுகாப்பு தற்போது Z+ என மாற்றப்பட்டுள்ளது. இந்த உயரக பாதுகாப்பில் 12 கமாண்டோ வீரர்களும் 52 காவலர்களும் சுழற்சி முறையில் பணியாற்ற உள்ளனர். திமுக ஆட்சியை அகற்றுவதற்காக இந்த சுற்றுப்பயணம் என செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறிய edappadi palanisamy, எனது பயணம் மூலம் மிகப்பெரிய அளவில் மக்கள் ஆதரவை பெற்று அதிமுக ஆட்சி அமைக்கும் என கூறினார். பிரச்சார பயணத்தின் போது பேசிய edappadi palanisamy, காங்கிரஸ் கட்சி எமர்ஜென்சி கொண்டு வந்தது, மிசா சட்டத்தில் தன்னை சிறையில் அடைத்ததாக ஸ்டாலின் சொல்கிறார். நீங்கள் மிசாவில் கைது செய்த கட்சியோடு கூட்டணி வைத்துள்ளீர்கள். நாங்கள் தமிழ்நாட்டில் பாஜகவுடன் கூட்டணி வைத்தால் என்ன தவறு என கேள்வி எழுப்பினார். அதிமுக கூட்டணியில் பாஜக இடம்பெற்றுள்ள சூழலில் அக்கட்சியின் நிர்வாகிகள் சிலர் கூட்டணிக்கு எதிரான கருத்துக்களை முன்வைத்து வருகின்றனர். அதிமுக முன்னாள் அமைச்சர் அன்வர் ராஜா சமீபத்தில் அளித்துள்ள ஒரு பேட்டியில் தமிழ்நாட்டில் பாஜக கால் ஊன்ற முடியாது என கூறியுள்ளார். கூட்டணி என்பது தற்காலிக ஏற்பாடு எனவும் கூட்டணி ஆட்சிக்கு தமிழ்நாட்டில் இடமில்லை எனவும் அன்வர் ராஜா பேசியுள்ளார். தொகுதிகளில் பாஜக வெற்றி பெற்றது. தமிழ்நாடு முழுவதும் வரும் செப்டம்பர் மாதம் முதல் தவெக தலைவர் vijay சுற்றுப்பயணம் செய்ய உள்ளதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எஸ். ஆனந்த் அறிவித்தார். சென்னை பனையூரில் கடந்த 4ஆம் தேதி நடைபெற்ற தவெக செயற்குழு கூட்டத்தில் பேசிய எஸ். ஆனந்த், செப்டம்பர் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை இந்த பயணம் நடைபெற உள்ளதாகவும் குறிப்பிட்டார். தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் 12,500 கிராமங்களில் கட்சியின் கொள்கை விளக்க கூட்டங்கள் நடத்தப்பட உள்ளன எனவும் எஸ். ஆனந்த் தெரிவித்தார். தவெகவுக்கு இந்த பயணம் பலன் கொடுக்கும் என கூறும் சிலர், திரை நட்சத்திரமாக இருப்பதால் vijayக்கு வரவேற்பு இருக்கும். கடந்த கால தேர்தல்களில் திமுக எதிர்ப்பு வாக்குகள் அதிமுக மற்றும் நாம் தமிழர் ஆகிய கட்சிகளுக்கு மடைமாறிய நிலையில் தற்போது இந்த வாக்குகள் தமிழக வெற்றிக் கழகத்தை நோக்கி செல்லலாம். பொதுவாக ஆளும் கட்சி மீதான வெறுப்பு ஆட்சி முடியும் நேரத்தில் மக்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அதுவும் திமுக செய்யும் அட்ராசிட்டிக்கு அளவே இல்லாமல் இருப்பதால் எதிர்ப்பு வாக்குகள் தவெகவுக்கு செல்லலாம். அதில் பெரிய அளவில் பாதிக்கப்பட போவது திமுக தானே தவிர அதிமுகவோ பாஜகவோ அல்ல என்பது திண்ணம்.
இதுக்கு முன்னாடி நம்ம தமிழக அரசியலில் நடந்த இரண்டு மிகப்பெரிய தேர்தல்கள், நான் சொல்கிறது 1967 and 1977, அது மாதிரி 2026உம் அமையப்போகுது அப்படின்றத நம்ம ரொம்ப உறுதியாக இருக்கிறோம். முதலேருந்து அதை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அந்த இரண்டு மாபெரும் தேர்தல்களில் ஆல்ரெடி தொடர்ந்து வின் பண்ணிகிட்டு இருந்தவங்களோட அதிகார பலம், அசுர பலம் எல்லாத்தையும் எதிர்த்து நின்று தான் புதுசாக வந்தவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க. எப்படி ஜெயிச்சாங்க அப்படின்னு பார்க்கும்போது அது சிம்பிள் லாஜிக் தான். ஊருக்கு ஊர், வீதிக்கு வீதி, வீட்டுக்கு வீடு அப்படின்னு போய் எல்லா மக்களையும் சந்திச்சிருக்கிறாங்க. இந்த நேரத்தில் அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்ன அதே விஷயத்தை தான் நானும் இங்கே ரிப்பீட் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். மக்களிடம் செல், மக்களிடம் இருந்து கற்றுக்கொள், மக்களுடன் வாழ், மக்களுடன் சேர்ந்து திட்டமிடு. இதை சரியா செஞ்சாலே போதும். ஊருக்கு ஊர், வீதிக்கு வீதி, வீட்டுக்கு வீடு, வெற்றி பேரணியில் தமிழ்நாடு அப்படின்ற அந்த கான்செப்டில் எல்லா குடும்பங்களையும் ஒன்றா சேர்த்து, உறுப்பினர்களாக சேர்த்து நம்மளால் கண்டிப்பாக ஜெயிக்க முடியும்.
அதனால தான் இந்த ஆப் my TVK அப்படின்ற இந்த ஆப்பை வந்து இன்றைக்கி நான் அறிமுகப்படுத்துறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். இதுக்கப்புறம் மதுரை மாநாடு, மக்கள் சந்திப்பு, பயணம் அப்படின்ட்டு தொடர்ந்து மக்களோட மக்களாக தான் இருக்க போகிறோம். அதனால் இப்போலேருந்தே இதுக்கான வேலையை எல்லாரும் ஸ்டார்ட் பண்ணுங்கள். நாம் இருக்கிறோம், நம்ம கூட மக்கள் இருக்கிறாங்க. இதுக்கு மேலே என்ன வேணும்? நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். Thank you.
அமரலாம், அமருங்க. தலைவர் சொன்னதை போல நல்லதே நடக்கும், நலமே சூழும், நல்லா நடக்கும், அதுவும் நல்லவருக்கு கண்டிப்பா நடக்கும், 2026 நடக்கும். நன்றி உரை சொல்வதற்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் பரணி பாலாஜி அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
மதிப்பிற்குரிய மாநில நிர்வாகிகளே, மாவட்ட கழக பொறுப்பாளர்களே, உறுப்பினர் சேர்க்கை அணி ஒருங்கிணைப்பாளர்களே மற்றும் தமிழகத்தின் தலையெழுத்தை மாற்றப் போகும் தமிழகத்தின் நம்பிக்கை வெற்றி தலைவர் அவர்களே, உலக அதிசயம் 7 என்பார்கள், எங்கள் தளபதி 8வது அதிசயம். அரசியலுக்கு நேற்று வந்தவர் அல்ல, 30 ஆண்டுகளாக சமூக சேவை என்னும் உன்னத அரசியல் செய்து கொண்டிருப்பவர் தான் எங்களுடைய தளபதி. இன்று நீங்கள் சொன்ன சொல் ஒவ்வொன்றும் சரித்திரமாக மாற்றி காட்டுவோம். உங்கள் கட்டளைகளை நிறைவேற்றுவோம் தலைவரே. இதில் பங்கெடுத்த அனைவரும்.